அரிசி விலை 2 ரூபாயிலேருந்து 4 ரூபாய்க்கு அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, நெல் இங்கே உற்பத்தி ஆகிற நெல்லோட அளவு கம்மியாக இருக்கிறதுனால வெளியிலேருந்து இறக்குமதி பண்ணப்படுற நெல்லின் விலை ஏற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இங்கே அரிசியோட விலை ஏறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலை எவ்வளோவா இருந்தால் தான் என்ன, காசை கொடுக்க போகிறோம், அரிசியை வாங்க போகிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம். நமக்கு முன்னால் என்ன இருக்குது? மொபைலு, டிவி, லேப்டாப்பு இதுதானே. அதை வச்சு நம்ம அப்படியே ஓட்டிடுவோம். அங்கே விவசாயி வெயில் அடித்தா வறண்ட பூமியில் கடந்து கஷ்டப்படுறான். மழை பெஞ்சா தண்ணியில் மிதந்து மிதந்து கஷ்டப்படுறான். அவன் கஷ்டப்பட்டு அங்கேருந்து அறுவடை பண்ணி உற்பத்தி பண்ணுற நெல்லை கொள்முதல் நிலையத்தில் கொண்டு வந்து சேர்த்தா அங்கே மழை பெஞ்சு பாதி நெல் முளைக்குது, பாதி நெல் மழையில் அடிச்சுக்கு போயிடுது. இவ்வளோ சிரமப்பட்டு அவன் அந்த நெல்லை கொண்டு வந்து இங்கே சேர்த்து விற்கிற நெல்லோட உற்பத்தி செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு கூட காண மாட்டேங்குது. இருந்தாலும் நான் அடுத்த போகம் விளைவிக்கணும் அப்படின்னு ஓடுறான் பாருங்க. அந்த விவசாயி இருக்கிற வரைக்கும் தான் இங்கே அரிசியோட விலை 1 ரூபா 2 ரூபா ஏறிக்கிட்டு இருக்கும். அவனும் இல்லைன்னு வைங்க, நம்ம கதி அதோ கதி தான். ஆனால் இது வந்து சாதாரண விஷயம் இல்லை மக்களே, இது ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். 1 ரூபா 2 ரூபா தானே, இதில் என்ன பெருசாக இருக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. இருக்க இருக்க விவசாயி அழியிறாங்க. விவசாயி அழிய அழிய விவசாயம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற இந்த விவசாய பெருமக்கள் இல்லை அப்படின்னா நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் அப்பப்போ யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கே ஐடியா வரும்.